இந்த இடம் திருவிக நகர். நான் பார்க்கக்கூடிய எதிரே இருக்கக்கூடிய இடம் ஃபுட்பால் கிரவுண்ட். இங்கே அருகாமையில்தான் நான் நிற்கிறேன். நாம் எல்லாம் தரை மீதுதான் நடந்து போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த சாலை தட்டையாகத்தான் இருக்கிறது. அது மேல்தான் நாம் நடந்து போகிறோம். பாலங்களை எல்லாம் அதன் மேல் அமைத்துள்ளோம். ஆனால் சில வருடங்களுக்கு முன்பு இந்த பூமி தட்டையாக இருக்கிறது என்று நம்பவில்லை அவர்கள். நம்பாததினால் என்ன ஆயிற்று? கலீலியோ என்பவரை, அவர் வானவியல் ஆராய்ச்சியாளர், அவரை தூக்கி சிறையில் அடைத்தார்கள். நீ என்ன மதத்திற்கு எதிராக பேசுகிறாய் என்று கலீலியோவை ஜெயிலில் அடைத்தார்கள். அதிலேயே அவர் இறந்தும் போனார்கள் கலீலியோ. அதற்கு பிறகு புரூனோ என்பவர் ஒருவர் இருந்தார். அவரை பூமியா உருண்டையாக இருக்கிறது, அதை சுற்றி வருகிறது, அதனால் பருவகாலங்கள் வருகிறது, கோடைக்காலம், மழைக்காலம், இளவேநீர் காலம் என்று பருவகாலங்கள் இருக்கிறது. இது சூரியனை இந்த பூமி சுற்றி வருவதால் தான் இது ஏற்படுகிறது என்று சொன்னார். இதையும் அந்த பாதிரிமார்கள் சில வருடங்களுக்கு முன்பு நம்பவில்லை. இன்னொருத்தர் இருக்கிறார், புருனோ என்பவர் ஒரு இருக்கிறார், அவரை எரித்து விட்டார்கள். இன்னொருத்தர் இருக்கிறார்கள், அவருக்கும் தண்டனை கொடுத்தார்கள். பிறகுதான் இது சரி என்று நம்பினார்கள். இவர்கள் சொல்வது சரிதான், நாம் தான் தவறாக செய்துவிட்டோம், தவறாக தண்டனையும் கொடுத்துவிட்டோம் என்று அவர்கள் உணர்ந்தார்கள். ஒரு தண்டனையை திரும்பி வாங்க முடியுமா? இறந்தவனை உயிர்ப்பிக்க முடியுமா? முடியாதல்லவா? இப்படித்தான் அந்த பாதிரிமார்கள் செய்தார்கள், சொன்னார்கள், தண்டனை கொடுத்தார்கள். இப்பொழுது நாம் 2024இல் இருக்கிறோம். இது நடந்ததெல்லாம் சில வருடங்களுக்கு முன்பு, சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு.
இந்த பூமி தட்டை இல்லை, உருண்டைதான் என்பது உலகமே ஏற்றுக்கொண்டது. நாமும் அதை தெரிந்து கொண்டோம். அதனால் கடல் மார்க்கமாக பல இடங்களுக்கு நாம் சென்று வந்தோம். நம் பூமியிலே இரண்டு விதமான கிரகணங்கள் நடக்கிறது. ஒன்று சூரிய கிரகணம், மற்றொன்று சந்திர கிரகணம். அதாவது இந்த மூன்றுமே நேர்கோட்டில் அமையும் பொழுது கிரகணம் ஏற்படுகிறது. நமக்கு தெரிந்தவரை இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணம் மட்டுமே. ஆனால் இந்த சூரியனை சுற்றி பல கிரகங்கள் இருக்கிறது. 8 கிரகங்கள் இருக்கிறது. அதற்கும் அப்பாலும் இருக்கிறது. நயம் நான் பெயர் வைத்த, எல்லோரும் சொல்லக்கூடிய அறிந்து வைத்த அந்த கோள்களின் பெயர்களை குறிப்பிடுகிறேன். அவையெல்லாம் நம்முடைய பூமியிலிருந்து எவ்வளவு தொலைவில், எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது என்பதை நான் எடுத்து வைத்துள்ளேன். அதைத்தான் உங்களுக்கெல்லாம் நான் சொல்லப்போகிறேன். இதனுடைய முக்கியத்துவம் என்னவென்றால், நம்மை போன்றவர்கள் பலர் இந்த நவகிரகங்கள் என்று சொல்வார்கள். நவகிரகங்கள் என்றால் சூரியன், சந்திரன் சேர்த்து மற்ற கிரகங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் கிரகங்கள் என்று சொல்கிறார்கள். அது என்னென்ன கிரகங்கள் என்றால் தமிழிலேயே நான் சொல்கிறேன். ஒன்று புதன், இரண்டாவது வெள்ளி, மூன்றாவது செவ்வாய், நான்காவது வியாழன், அஞ்சாவது சனி. அதற்கு பிறகு அவர்கள் யுரானஸ், நெப்டியூன் என்று சொன்னாலும் ராகு, கேது என்று ஒரு பெயரும் சொல்வார்கள். நமது ஜியாகிரபி மூலம் ராகு, கேது என்று இல்லை. ஆனால் யுரானஸ், நெப்டியூன் அதை மட்டும்தான் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதற்கு அப்பாலும் புளூட்டோ என்ற ஒரு கிரகமும் இருக்கிறது. அதற்கு அப்பாலும் பல கிரகங்கள் இருக்கிறது. அதற்கெல்லாம் அவர்கள் பெயர் வைக்கவில்லை. A1, B2 அதை போல ஒரு பெயரை வைத்துள்ளார்கள். அதை வேண்டுமானால் நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம்.
இப்பொழுது எந்தெந்த கிரகங்கள் எவ்வளவு தொலைவில் நமது பூமியிலிருந்து இருக்கிறது என்று நான் சொல்லப்போகிறேன். அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையிலே 2 கோள்கள் இருக்கிறது. ஒன்று புதன், வெள்ளி. இந்த புதன் என்பதை ஆங்கிலத்தில் மெர்க்குரி என்று சொல்வார்கள். அது 10.5 லட்சம், அதாவது 10.5 லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. சூரியனுக்கு அருகாமையில் இருக்கிறது. அடுத்தபடியாக வெள்ளி கிரகம். அதை நாம் இரண்டு விதமாக சொல்வார்கள். ஒன்று விடிவெள்ளி என்பார்கள். 6 மாதம் கிழக்காகவும் 6 மாதம் மேற்காகவும் இருக்கும். நல்ல பிரைட்டாக வெளிச்சமாக அது தெரியும். அது ஆங்கிலத்தில் வீனஸ் என்று சொல்வார்கள். அது 25 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. நமது பூமியில் இருந்து அந்த வெள்ளி கிரகம் 25 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அடுத்தபடியாக செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் ஆங்கிலத்தில் மார்ஸ் என்று சொல்வார்கள். அதுவும் 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அடுத்தபடியாக வியாழன். அந்த வியாழன் கிரகத்தை ஆங்கிலத்தில் ஜூபிட்டர் என்று சொல்வார்கள். அது 89.5 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அடுத்தபடியாக சனி கிரகம், ஆங்கிலத்தில் சாட்டர்ன் என்று சொல்வார்கள். அது 1531 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. யுரானஸ் என்பது 2,60,000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இந்த நெப்டியூன் என்ற கிரகம் 4581 லட்சம், 4,600, 2,600, 4560 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. நமது சூரியன் எங்கே இருக்கிறது என்றால் 15 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இதுதான் புள்ளி விவரம். இப்பொழுது விஷயத்திற்கு வருவோம். என்ன விஷயங்கள் என்றால், இவ்வளவு அப்பார் இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் நம்மை பாதிப்பு உண்டாக்குமா, நம்மை பாதிக்குமா என்பதுதான் கேள்வி.
இவ்வளவு தொலைவில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் யார் கண்ணுக்கும் தெரியுமா என்றால், நமக்கு சூரியன் தெரியும், சந்திரன் தெரியும், நாம் பூமி மேல்தான் இருக்கிறோம். பூமியை விட்டு அப்பால் எங்கே போனால்தான் நமக்கு அது பற்றி தெரியும். இந்த செவ்வாய் கிரகம் பார்க்க முடியும், வெள்ளி கிரகம் பார்க்க முடியும், மற்றவை எல்லாம் நம் கண்களுக்கு தெரியாது. அதை பற்றி தெரிந்து வைத்திருந்தால்தான் நமக்கு தெரியும். இந்த கிரகங்கள் பூமியை சுற்றி வருகிறது அல்ல, இது எல்லாமே சூரியனை சுற்றி வருகிறது. நமது சந்திரன் மட்டும்தான் பூமியை சுற்றி வருகிறது. இப்படி எல்லா கிரகங்களுமே சூரியனை சுற்றி வருகிறது, பூமியை சுற்றி வரவில்லை. பூமியை சுற்றி வரக்கூடிய ஒரே ஒரு துணை கிரகம் சந்திரன் மட்டுமே, நிலா மட்டுமே. இந்த நிலையில் நீங்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த நவகிரகங்களும் அவர்கள் ஜாதகப்படி இந்த திசை நடக்கிறது, அது நடக்கிறது, இது நடக்கிறது, அதனால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும், அந்த கிரக தோஷம் என்று சொல்வார்கள். இந்த 9 கிரகத்தின் தோஷம் உங்களுக்கு இருக்கும், அதனால் உங்களுக்கு பாதிப்பு உண்டாகும். அதற்காக நீங்கள் அந்தந்த கோயில்கள், இந்த எல்லா கிரகத்திற்கும் பெயர் வைத்துள்ளார்கள், கோயில்களும் இருக்கிறது. அந்தந்த கோயில்களுக்கு சென்று நீங்கள் வழிபட்டால் நீங்கள் அந்த தோஷத்திலிருந்து நீங்கி விடுவார்கள் என்பதுதான் அவர்கள் எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது உண்மையா என்றால் உண்மையல்ல, புரட்டு, அப்பட்டமான பொய். ஏனென்றால் எவ்வளவோ தொலைவில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் நம்மை பாதிக்கவே பாதிக்காது. நம்மை பாதிக்கக்கூடிய ஒன்றே ஒன்று, அது சூரியன் மட்டுமே. இப்பொழுது கோடைக்காலம், சூரியனுடைய வெப்பம் 100 டிகிரி கடந்து 110 டிகிரி ஃபாரன்ஹீட் என்று சொல்கிறார்கள். அதனால் நமக்கு உடலில் பல துன்பங்கள் தருகிறது, வேர்க்கிறது, தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று அறிவுரை சொல்கிறார்கள். வெயிலில் போகாதீர்கள் என்கிறார்கள், கொடை வைத்து கொண்டு போகும் என்று சொல்கிறார்கள். இதனுடைய நம்முடைய நலத்திற்காக, உடல் நலத்திற்காகத்தான் அவைகள் சொல்கிறார்கள். ஆனால் இந்த ஜாதகக்காரர்கள் என்ன அவர்களிடம் அறிவு இருக்கிறதோ என்று தெரியவில்லை. இப்படி பணம் பண்ணுவதற்காக அதையெல்லாம் அவர்கள் விவரமாக தெரியாது. அவர் தற்பொழுது இருப்பவர்கள் வேண்டுமானால் படித்து தெரிந்து கொள்ளலாம், யாரும் கேட்கவும் மாட்டார்கள். அந்த பலன்களை மட்டும் அவர்கள் சொல்வார்கள். இதையெல்லாம் நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், நீங்கள் அவற்றை நம்பக்கூடாது. அதனால் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, உங்கள் எந்த பாதிப்பும் இல்லை. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையினால் ஆளப்படும். அதனுடைய பொருள் என்னவென்றால், நாம் எதை செய்கிறோமோ அதற்கான எதிர்வினை நாமே உருவாக்குகிறோம் என்பதுதான் பொருள். இந்த கிரகங்கள் நம்ம எப்படியும் எந்த காலத்திலும் சிறு வயதிலிருந்தோ அல்லது சாகும் வரையிலோ பாதிக்காது. இவர்களெல்லாம் செய்யக்கூடிய ஒரு புரட்டு. சிலர் இதற்கென்றே இருக்கிறார்கள். அவர்கள் பூஜை செய்தால் சரியாகிவிடும் என்பார்கள். இந்த கிரகத்திற்கு, கிரக தோஷத்திற்கு அந்தந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டால் சரியாகிவிடும் என்பார்கள். நவக்கிரக கோயில் நமது தமிழ்நாட்டிலே இருக்கிறது. அதுவும் இந்த கும்பகோணம், தஞ்சாவூர் சுற்றியே அந்த 9 கோயில்களும் இருக்கிறது. இதையெல்லாம் பணம் பண்ணுவதற்கான வழி என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பினால் உங்களுடைய நம்பிக்கை, அதை நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் விஞ்ஞானபூர்வமான நான் சொல்வதெல்லாம் உண்மை. நீங்கள் கூகுளில் தேடி எந்தெந்த கிரகங்கள் எவ்வளவு தொலைவில் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்களுக்கு ஓரளவு அது வெளிச்சத்தை தரும் என்று நான் நம்புகிறேன். அதுவே இந்த பதிவின் நோக்கம். இந்த பதிவை நீங்கள் முழுவதும் இந்த காணொளியை கேட்க வேண்டும். இது சரி என்று பட்டால் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் தெரிவிக்கலாம். என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அதற்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். நீங்கள் பார்க்கக்கூடியவர்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால், தொடர விருப்பம் இருந்தால் நீங்கள் தொடரலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் என்று இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.